ஏய் மூதேவியா, இங்க என்ன கல் எடுத்து போட்டுங்கிறா? நல்ல நாள் வருது, ஊடு ஊடா வாக்குது, வலிக்கு கோலம் போடுவான்றதுல இன்னும் கல் எடுத்து போட்டுக்கிறோம் தண்ணில.
என்ன கோலம் போடுறது? கோலம் இல்லாத கோலம் போட்டுருவாங்களா என்ன?
கோலம் போடலன்னா அக்கம் பக்கம் கொஞ்சம் வாங்கி கோலம் போட வேண்டியதுதான். ஏன் இப்படி பண்றான்?
எத்தனை நாளைக்கு தான் அக்கம் பக்கம் வாங்கி கோலம் போடுறது? என்ன காரியம் மாட்டாங்க நம்மள?
ஹேய், வீடு போய் சுத்தமா பெருக்காத வேடி, எப்படி லட்சுமி வரும்?
பெரிய வேஸ்டா மட்டும் நான் வந்துருமா என்ன? கோலம் மாவுக்கு வழி இல்ல.
ஹேய், அதுக்கு ஏன் இப்படி கத்துற? கோலமாவு இல்லை கோலமாவு இல்லைன்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் என்னை பார்த்து அசிங்கப்பட மாட்டாங்க.
அசிங்கன்னு தெரியுது இல்ல? உனக்கு அவ்வளவு ரோசம் இருந்தா போய் கோலமா வாங்கி வந்து காட்டு பாக்கலாம்.
ஏய், அட்லீஸ்ட் கோலமா கூட வாங்க முடியாது என்னால, அவ்வளவு முட்டலா வேலையா. இப்ப போய் வாங்கிக்கணும் வரண்டி.
வாங்க வாங்க சொன்னாதான் இந்த ஆளுக்கு மண்டையில ஏறுது. போய் ஏன் வாங்கினா.
கோலமா வாங்கணும்னு சொல்லிட்டோம், துட்டு வர இல்லையா? சரி கேட்டு பார்ப்போம். என்னம்மா கோலமாவுக்குதா?
இருக்குது. எவ்வளவுக்கு வேணும்?
ஒரு 5 ரூபாய்க்கு கொடுமா.
எந்த காலத்துல இருக்க நீ? இத்தனை நாள் நான் கோமா வழியா இருந்த கோலமா ஒரு பைட்டு 10 ரூபாயா 5 ரூபாய் கேக்குறேன்.
துட்டு இல்லைம்மா, துட்டு இருந்தா 10 ரூபாய்க்கு வாங்க மாட்டான். சரி 10 ரூபாய்க்கே கொடு.
இந்தா புடி, காசை கொடு.
எம்மா துண்டு இதை போய் 10 ரூபாய் இந்த ஒரு நாளைக்கு கோலம் போடுறதுக்கே பத்தாது போடுது. என்ன பண்றது?
என்ன புலம்புற? துட்டு குடியா?
அது 500 ரூபாயா இருக்குது, சில்லறை இல்லை, அதனால தான் யோசிக்கிறேன்.
500 ரூபாய் தானே? என்கிட்ட சில்லறை இருக்க, கொடு, நான் தரேன்.
ஐயோ சில்லறை இருக்குன்னு சொல்லுது, ரொம்ப போடும்போது. ஏமா உனக்கு ஏமா சிரமம்? நான் மாத்தி அதை கொடுக்குறேன். உனக்கு கடையில் 500 ரூபாய் சில்லறை இருந்ததுன்னா வரவங்களுக்கு கொடுப்பேன், உனக்கு என்ன இதுக்கு வம்பு?
அப்படியா? அந்த கோலமாவை கொஞ்சம் கொடு. உன் கிரிமினல் வேலையெல்லாம் எனக்கு தெரியும். துட்டை கொடுத்துட்டு அப்புறம் வந்து கோலமா வாங்கிட்டு போ.
ஏமா என்னம்மா லப்புக்குன்னு பிடிக்கணும், அப்படியே மாத்திரை கொடுக்க போயிடுவான். அப்படி நம்பிக்கையே இல்லையா என் மேல நீ? தகுது கடை 2 நிமிஷம் ஆகுமா?
சரி, 2 நிமிஷம் ஆகுமா? போ, போய் மாத்தி வந்து காசை கொடுத்துட்டு கோலமா வாங்கிட்டு போ. வந்துடுறானுங்க காலங்காத்தால.
சரியா நான் ஆள முடியாது, தர மாட்டேன் நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு தட்டிடுறேன். அந்த வீராபா பேசிட்டு வந்துட்டான், அந்த பொம்பளை கொடுக்கவே மாட்டேன். நான் என்ன பண்றது? கோலமாவும் இல்லாத போனா அவகாரி மிகுவான். உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன பண்றது? கோலமாவு இது எங்கெங்கே தேடிங்கிறமா, இங்கேயே இருக்குதே. சத்து இல்லாமா? யாரும் காணோம், நாய் வருகுது, கபால் பாஞ்சிருவானாவோ. ஏய் நாயே, உனக்கு ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கி தரேன், கொலைக்காத அப்படியே இரு.
எருமாடு விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் தூங்கிங்கிற? ஏன் வெளியே வா. இவ்வளவு போய் கட்டிட்டு வந்திருக்கிறான் பாரு, அவன் போயிடுறான் வேலைக்கு.
ஏன் அத்தை காலை மட்டும் இப்படி நாய் மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
நாய் மாதிரி கத்தி நிக்கிறான். ஏண்டி மூதேவி, இப்பதான் உனக்கு விடிஞ்சிருக்குதா?
இப்ப என்ன விடிஞ்சிருக்கு? 8 மணி தானே ஆகுது, 12 மணி ஆயிடுச்சு. நான் எதுவும் செஞ்சுக்க மாட்டேனா?
என்ன எகத்தாளம் பத்தியா அதுக்கு? உன்னை சொல்லி குத்தலடி, உங்க அப்பா அம்மாவை சொல்லணும். அவங்க ஒழுங்கா இருந்தா உன்னை ஒழுங்கா வளர்த்துருப்பாங்க.
அத்தை என்ன எது வேணாலும் சொல்லுங்க, எங்க அப்பா அம்மா திட்டாதீங்க, எனக்கு அப்புறம் கோவம் வந்துரும்.
வருண்டி, கோபம் வரும். ஏன்னா வரும்போது மூட்டை மூட்டையா கொண்டாந்து சாட்சிய வைக்கிறதுக்கு இடம் இல்லாத தவிக்கிறோம்.
உன் புள்ள முடிச்சுக்கு நான் கலந்துனதே பெரிய விஷயம். இதுல எங்க வீட்டுல இருந்து மூட்டை மூட்டையா வேற எடுத்து வந்து உங்களுக்கு?
என் புள்ளைக்கு என்னடி குறைச்ச? என் புள்ள கல்யாணம் பண்ணதுனால தான் மகாராணி மாரி இருக்கிற. வேற எங்கனா போயிருந்தனாக்கா உன்னை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டு இருப்பாங்க.
அப்ப என்னை கழுத்தை புடிச்சு வெளியே தர ஆயிரம் தான் நீ இருக்கிற.
என்னடி மரியாதை இல்லாத வாப்போன்னு பேசிட்டு இருக்கிற?
அப்படிதான் சொல்லுவேன் நானு. என்னை எப்ப கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவோன்னு சொன்னி அப்பயே உனக்கு இருந்த மரியாதை எல்லாம் போயிடுச்சு. எங்க வீட்டுக்காரர் வரட்டும், தனி கொடுத்துற வைக்கிறா இல்லையா பாரு.
தண்ணி கொடுத்தணுமா? இந்த என்ன வரைக்குதா உனக்கு? இன்னைக்கு உன்னை வெட்டி விட்டுறேன்.
என் மேல கையை வைக்கிற உன் கையை உடைக்கணும் இல்லையா பாரு.
ஐயோ ஐயோ அப்பா உடைச்சிட்டாரு. ஐயோ இதை கேக்குறதுக்கு யாரும் இல்லையா அப்பா? ஐயோ என் கையை வலிக்குதே, உடச்சிட்டாலே வாங்கலே. என் புள்ள வரட்டுண்டு, என் புள்ளகிட்டே சொல்லி உன் கையை உடைக்க சொல்றேன்.
என் புருஷன் வரட்டா உண்மையுமே உன் கையை உடச்சு விடணும் இல்லையா பாரு. எப்படி நடிக்கிற பாரு நாடகக்காரியாட்டம்.
இதுவும் கூட ஒரு அக்கப்போரா போச்சு. என்னம்மா ஆச்சு?
பச்சைக்கிளியே என் கையை உடைச்சிட்டாடா, என்னால முடியலடா, தாக முடியலடா.
நம்ம இடம் உடம்பு யாருக்கிட்ட வாய் குத்தியா நான் கையை வச்சுக்கிறாங்க. அண்ணி யாரு அண்ணி அம்மா கையை வச்சுதியா?
மூய மூய உடச்சுக்கிட்டே போய் கேக்குற. உன்னை பெத்ததுக்கு 4-5 எருமாடு வாங்கி விட்டுருந்தா கூட பாலாவது கறந்துருக்கும்.
கரெக்டு தான், உன்னை கை வச்சிருக்க கூடாது, கூட சேர்த்து வாயும் உடச்சிருக்கணும்.
கரெக்டா சொன்ன குழந்தை இன்னும் கொஞ்சம் பேசுனா வாயை சேர்த்து உடச்சிருப்பேன் நான்.
பெத்தோட வாயை உடைக்கிறேன்னு சொல்லி எருமாடு மாதிரி நிக்குது பாரு. எப்படி
அண்ணி உங்களுக்குள்ள நான் தான் பிரச்சனை, அது கையை வேற ஓசிட்டுக்கிறீங்க. இனி பூரா அது வாயை நிக்கவே நிக்காது.
நான் எங்கடா உடைச்சேன்? கையை லைட்டா புடிச்சேன், அது மாட்டுன்னு கூப்பாடு போட்டு கிடக்குது.
ஏமா சும்மா ஆக்ஷன் எல்லாம் பண்ணாத, அது கையை தான் பூச்சி இருந்து எப்போ ஒன்ச்சு ஒன்ச்சு ஆக்ஷன் பண்ணுகிற, ஏந்து போய் வேலையை பாருமா.
நான் எதுக்குடா வேலை பார்க்கணும்? நான் மருமகளும் அவன் மருமகளா? வாசல பாரு, ஒரு கோலம் கூட போடாத இருக்குது.
அண்ணி தயவு செய்து எனக்காக இந்த வீடு வாசல் பெரிய கொஞ்சம் கோலம் போட்டுருங்க, அது கூட எதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை.
அதுக்காக பண்ணல, உனக்காக பண்றேன். அந்த மூஞ்சியை போய் எங்கன்னா மூலையில உட்கார சொல்லு, என் கண்ணிலே படக்கூடாது. நீங்களா
பாத்தியாடா உன் எதிர்க்க மூதேவின்னு சொல்றான். உன் மரம் மாதிரி நிக்கிறான், மரம் மாதிரி நிக்கிறான்.
நல்லா அடி, இப்ப மட்டும் உனக்கு கை வடில.
குழந்தைனாரே பாத்தீங்கல்ல, டெய்லி இதேதான் நடக்குது. உங்க அம்மா மட்டும் சினிமாவில் சேர்ந்தாங்க ஆஸ்கார் அவார்டே வாங்குவாங்க.
அண்ணி அவங்க எதனா ஒண்ணு வாங்கின்னு போட்ட கம்முன்னு வாய முடுங்க அண்ணி, இப்பதான் சமாதானம் ஆகிக்குது. ஏம்மா வாமா எதனா தோசை எதனா சுட்டு கொடுமா, பசி எடுக்குது. அண்ணி நீங்க கொஞ்சம் அதை பட்டுங்க அண்ணி.
தள்ளு. உங்க வச்ச போற டப்பா காணோம், வெறும் டப்பா தான் இருக்குது.
பச்சைக்கிளியே இவ எதுவும் குடுக்க வரல, இந்த வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் அழிக்கதான் வந்திருக்கிறா, எதையும் உருவாக்க மாட்டா.
இப்ப நிஜமாவே நான் உன் கையை உடைக்க போறேன் பாரு.
எங்க உடனே பாப்போம்.
கையை உடைக்கிறேன்னா இல்லையா பாரு.
முறு.
இருந்தது நம்ம போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம், சோறுலாம் நம்மளுக்கு கிடைக்காது. டைம் வேற ஆகி போச்சு, 11க்கு மேல. இதுக்கு மேல எங்கேருந்து இட்லி இருக்க போகுது? எதனா லெமன் சாதமோ தக்காளி சாதமோ தான் இருக்க போகுது. நம்ம வீட்டு டப்பா மாதிரி இருக்குது. ஆமா நம்ம வீட்டு கோலமாவு தான். பத்தியா வேலு எவ்வளவு உஷாரா அவன் வீட்டுல கோலம் போட்டுக்கிறான், நம்ம வீட்டு கோலமாவு எடுத்துட்டு வந்த. ஏ வேலு வெளியே போயா.
என்ன பச்சையில என்னத்துக்கு என் வீட்டு வாசல்ல வந்து கத்திங்கிறா?
வாமா சின்ன குழந்தை, என்னது இது?
கோலமாவே அது கூட தெரியாதா? எங்க வீட்டு வாசல்ல வந்து கத்திங்கிற?
இது கோலமாவுன்னு எனக்கும் தெரியுதே. எங்க வீட்டு கோலமாவு டப்பா எப்படி உங்க வீட்டாண்ட வந்து?
வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னா திருடின்னு வந்துட்டான் போல இருக்குது கோலமாவை.
நாமா யோசிக்கிறேன், உங்க வீட்டுக்கார கூப்பிடு.
டேய் ரெடிமாடியா, கோலமாவு திருடுற வேலைக்கு நான் உனக்கு எக்க எடுத்து போய்க்கிறடா.
வக்கத்து போகாம என் வீட்டு கோலமாவுல நீ கோலம் போட்டுக்கிறா? உங்ககிட்ட என்ன பேச்ச? யோ வேலை வெளியே வாயா முதல்ல.
டேய் அவர் வீட்டுல இல்லடா, வேலைக்கு போய்க்கிறாரா.
ஐயோ, இவன் வீட்டு கோலமா உடம்புதே. இதை வேணா மச்சி கூட தொடப்ப கட்ட வெளியிலே வச்சுட்டு போய் பார்த்துட்டான்.
சரிம்மா, இது யார் செருப்பு?
என் வீட்டுக்கார ரெண்டு ஜாத செருப்பு வச்சுக்கிறாரா, இது பழைய செருப்பு, புது செருப்பு போட்டு வேலைக்கு போய்க்கிறாரு.
உங்க வீட்டுக்காரர் கலெக்டர் வேலை செய்யறாரு. ஒரு ஜாதிக்கு 4 ஜாதி கூட வாங்கி வச்சுக்குவாரு.
உனக்கு என்ன வயிற்று இல்ல, எங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு, வித விதமா செருப்பு எடுத்து போடுறாரு.
உங்க வீட்டுக்காரர் போச்சு தான் ஊருக்கே தெரியுமா? அதான் திருடி திருடி எவ்வளவு பொருள் எடுத்துட்டு வந்து வீடு கட்டி வச்சுக்கிறீங்க பாரு, இவ்வளவு பெரிய வீட்டை.
என்னடா வீட்டை பத்தி பேசுற? நான் திட்டு கொடுமா என்ன? நான் சும்மா பேசினேன் போல.
ஏமா மேல கை வைக்கிற வேலைலாம் வேணாம். உங்க வீட்டுக்காரர் இப்போ வெளியே வரலன்னு வச்சுக்கோ, நானே உள்ள பூந்து உங்க வீட்டுக்காரர் தூக்கிடுவேன்.
ஐயோ, அவன் உள்ள வந்து பார்த்தானா ரொம்ப ஆயிடுமே. அவன் வீட்டு இருந்தா 4 டப்பி ஏதோ வச்சுட்டுக்கிறேன், ஏற்கனவே 2-3 டப்பி தீட்டு வந்துக்கிறேன், மொத்தம் எந்துன்னு வானே. என்னடா பச்சைக்கிளியா?
ஏமா உங்க வீட்டுக்காரர் ஃபாரின் போய்க்கிறாருன்னா இவர் யாரு? Double actor.
டேய், அவளுக்கு என்னடா தெரியா, நான் பேகர்ல இருந்து இப்படி வந்தேன்.
யோ, நீ பேக்கர்ல இருந்து வந்தான்னா சேகர்ல இருந்து வந்தான்னா என் வீட்டு டப்பா நீ ஏன் தூக்கின்னு வந்தா?
டேய் டேய் டேய், என்னடா கோலமா டப்பா போய் திருடுன்ட்டுன்னு சொல்ற? என்னடா மூளைக்குது உனக்கு? இதேடா போய் திருடுவேன்?
நீ திருன்னு வந்தாது எப்படி உன் வீட்டு வாசல்ல என் வீட்டு கோலமா டப்பா வந்து?
டேய், ராஜி அடிச்ச காத்துல உடம்பு மீந்திருக்குண்டா, அதை போய் நாயத்தான்னு சொல்ற?
யோ, அது எப்படி உன் வீட்டு வாசல்ல கரெக்டா வந்து விழுந்திருக்கான்? ஏன் வேற வாசல்ல இல்லையா?
ஏய் இப்ப என்னடா பண்ண போற? இந்த டப்பா நாங்க தூக்கின்னு சொல்றியா? நாங்க தூக்கல, நாய் தூக்கி போச்சு, நான் எதன்னு கோலம் போட்ட போட.
தெருநாய் எதுவும் தூக்கின்னு வந்திருக்காது. உங்க வீட்டுல இருக்குதா 2 கால் நாய், அதான் தூக்கின்னு வந்திருக்கோம்.
டேய் பச்சைக்கிளியே, யாரு பார்த்து நாயின்றா? என்ன நினைச்சுக்கிற நீயா?
வாயா உத்தமா, கோலமாவு திருன்னு வந்து கோலம் போடுறிய, உனக்கு சூடு சொரணே இல்லையா?
டேய், நான் எடுத்தது நீ பாத்தாரியா? சூடு சொல்றீங்கன்னு கேக்குற?
இந்த கோலம் போட்டாவே எப்படியா உங்க வீட்டான வந்து சும்மா கத்துற?
டேய், நாங்க வந்து உங்க வீட்டு ஹாஸ்பிட்டல் பைக் நிறுத்தி வச்சுக்க, அது குந்தாயிடுமா? இந்த மாதிரி டப்பிக்கு போய் வந்து ஊடியாரு வந்து சண்டை வச்சுக்கிறா?
அதுக்கே வக்கல்ல தான் தூக்கின்னு வந்து கோலம் போட்டுக்கிற.
டேய், காத்துல வந்து வீழ்ந்துதான்னு சொல்றேன், சும்மா ஏறி ஏறி வரனியா?
யோ, காத்துல வந்து எப்படியா மாவோட வருவான்?
டேய் டப்பா கீழே கந்துரா, நான் வீட்டுல இருந்து மாவு எடுத்து கொட்டி வச்சுக்கிறேன் குடா.
என் வீட்டு கோலமாவே வச்சுக்கின்னு என்கிட்ட இது பண்றியா?
ஏய்
டேய், ஏய்,
ஏய், போடா.
ஐயோ, என் வீட்டுக்காரர் அடிச்சு போட்டா
ஐயோ, ஆயிடுச்சு.
ஏய் ஓட்டன பாரு.
யோ, அவன் ஓட்ட பக்கத்து ஊருக்கு ஏந்திரியா.
எப்பா வந்துட்டானுங்க கோலமாவுக்கு. போறானா பார்த்தானா அது வரைக்கும் போயிங்கண்ணா. இதுக்கு வேற சண்டை போட வரான். போடா ஓடி போய். ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. இவ்வளவு நாளா thakali சேனலை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நாங்க comedy வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம
thakali channel. என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா thakali. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார். எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் thakali சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
thakali channel.